கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் கொடிசியா அமைப்பு ஆகியவை இணைந்து நடத்துகின்ற கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2025 ஜூலை மாதம் 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை கொடிசியா வளாகத்தில் நடைபெறவுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார், இந்த ஆண்டு புத்தக திருவிழாவில் 280க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளதாகவும், புகழ்பெற்ற இலக்கிய ஆளுமைகளும் எழுத்தாளர்களும் கலைஞர்களும் பிரபல தலைவர்களும் கலந்து கொள்ளும் கலை இலக்கிய நிகழ்வுகள் நாள்தோறும் கண்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தவர், 245 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நூலகத்தின் கட்டிடம் கட்டப்பட்டு வருவதாகவும், இதில் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புத்தகங்களும் 5 கோடி ரூபாய்க்கு கணினி உள்ளிட்டவைகளும் என மொத்தம் 300 கோடி மதிப்பீட்டில் இந்நூலகம் அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். டிசம்பர் மாத இறுதியில் இப்பணிகளை முடிக்கும் வகையில் துரிதமாக பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட மனநல அவசர சிகிச்சை மற்றும் மின் மையம், ரூபாய் 86 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள நோயுற்ற பச்சிளம் குழந்தைகளை தாயுடன் ஒன்றிணைத்து தீவிர பராமரிப்பு அளித்து விரைவில் குணமடைய வைக்கும் பிரிவு, ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள துணை இனப்பெருக்க மையம் ஆகியவற்றை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். கோவை கொடிசியா வளாகத்தில் நபார்டு வங்கி, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் ஆகியவற்றின் சார்பில் குறிஞ்சி மேளா 2025 எனும் வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற இக்கண்காட்சியில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், புவிசார் குறியீடு பொருட்கள் மற்றும் புது தொழில் முனைவோர்களின் வணிக மேம்பாட்டிற்கான 120க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் உணவுத்துறை, மின் வணிகம் மற்றும் ஏற்றுமதி தொடர்பான கருத்தரங்க நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. ஈச்சனாரி பகுதியிலுள்ள தனியார் கல்லூரியில் மாநில பால்வளத்துறையின் சார்பில் மிஷன் ஒயிட் வேவ் எனும் திட்டத்தின் பயிற்சி பட்டறையை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்து மாணவர்களிடம் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், லாபம் ஈட்டாத சங்கங்களை மேம்படுத்த MBA மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து மிஷன் ஒயிட் வே திட்டத்தின் மூலம் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த திட்டத்தில் மாணவர்கள் 3 மாத காலம் சங்கங்களுடன் இணைந்து பயணிப்பார்கள் எனவும், இந்த திட்டம் வெற்றி பெறும் போது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களும் லாபத்துடன் இயங்கும் எனவும் தெரிவித்தார். மேலும் இதனால் பால் உற்பத்தி அதிகரித்து விவசாயிகளின் சேவையும் அதிகரிக்கும் எனவும், ஆவின் பொருட்களின் விற்பனை அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கோயம்புத்தூர் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் கற்றல் அடைவு குறித்த ஆய்வுக் கூட்டம் புரூக்ஃபீல்ட் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பள்ளி மாணவர்கள் அனைத்து தேர்வுகளிலும் சிறப்பாக தேர்வு பெறுவதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை அண்ணாசிலை அருகே உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் இந்திய ஜவுளித்துறை கூட்டமைப்பு சார்பில் 3வது செயற்கை நூலிழை கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் மத்திய ஜவுளி தொழில்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஜவுளித்துறையின் தொழில்நுட்ப உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் விதமாக PM Mitra park உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், சர்வதேச அளவில் செயற்கை நூலிழை சந்தையில் இந்தியாவின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு திட்டங்கள் மத்திய அரசின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து செயற்கை நூலிழை தயாரிப்புகள் ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும், கடந்த நிதியாண்டில் இந்தியாவின் செயற்கை நூலிழை தயாரிப்புகளின் ஏற்றுமதி $6 பில்லியன் அளவிற்கு உயர்ந்துள்ளதாகவும், சர்வதேச சந்தைக்கு உகந்த சூழல் இந்தியாவில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஜூலை 3ஆம் தேதியன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இந்த பேரணியில் பாரதியார் பல்கலைக்கழகம் மற்றும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதை பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு யோகாசன பயிற்சிகளை செய்தனர். இதேபோல் கோவை ஈஷா யோகா மையத்தில் உள்ள ஆதியோகி சிலையின் முன்பு பாதுகாப்பு படை வீரர்கள் யோகாசன பயிற்சிகளை மேற்கொண்டனர்.